இன்று நாம் பத்திரிகை வாயிலாக படிக்கின்றோம். இங்கே அதிர்ச்சியான செயலை கண்ட பின் ஆக ஓடும் பாதை ரயிலிலே கொள்ளை அடித்தான் என்று உணர்வு நோகும்போது அந்த உணர்வின் தன்மை பரிவான பின் என்ன செய்கின்றது? அடுத்து ட்ரெயினிலே செல்லப்படும் போது அதிர்வு நிலை ஆனால் உடனே அச்சுறுத்தும் உணர்வு வருகின்றது. கொள்ளையன் வந்து விடுவானோ என்ற உணர்வின் தன்மை அச்சுறுத்தினால், ஆனால் மற்ற பெட்டிகளில் அடுத்தவன் கொள்ளையடிக்கவில்லை என்றால் அச்சுறுத்தும் உணர்வு அலைகள் படரும் போது கொள்ளையடிப்பன் அந்த பெட்டியிலே தான் வந்து சேர்வார். பார்க்க இதே போன்று வண்டியில் வாகனம் செய்யும்போது இது விபத்தில் சிக்கிவிடும் என்று அதிர்ச்சி ஆகி டிரைவரை எண்ணினால் இந்த உணர்வு ஊடுருவி அதற்கு தக்கவாறு அனைத்து ஆக்ஷன் ஆகும். அவன் இவன் எண்ணியபடி அந்த உணர்வை அணைத்து இவன் வண்டிக்குள் இருந்தாலும் இவனின் வராய்ந்து இவன் மடினான். ஆனால் மற்றவர்கள் ஆவதில்லை. பார்க்கலாம், இவங்க எண்ணத்திற்கொப்ப டிரைவரும் இயக்குகின்றது. உணர்வின் தன்மை எப்படி ஒரு கம்ப்யூட்டர் இதை ரிமோட் பண்ணி இதன் நிலைகளை இயக்குகின்றதோ இதன் வழிதான் நம் உயிர் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்காக மாற்றுகின்றது உணர்வின். அதன் வழிதான் இந்த உடலை இயக்குகின்றது என்பதை விஞ்ஞான அறிவு கொண்டு நாம் தெரிந்து கொள்வதனால் ஆனால் விஞ்ஞான அறிவு வளர்கின்றோம். விஞ்ஞானம் காட்டுகின்றான் உணர்வின் இயக்கங்கள் எப்படி என்று. அதை அறிந்த பின்னாது மெய்ஞானிகள் காட்டிய உணர்வுண்டு நாம் நுகர்ந்த உணர்வு நம்மை எப்படி இயக்குகின்றது, நம்ம எரியாத தவறு செய்யப்படுகின்றது, நுகர்ந்த உணர்வு நமக்கு நோயாகின்றது, நோயின் தன்மை உடலை எப்படி இழக்கின்றது என்ற நிலையும் தெளிவாக்குகின்றான் விஞ்ஞானி. ஆனால் அந்த விஞ்ஞானியின் தன்மை காட்டினாலும் அவர்கள் விஞ்ஞான வாழ்க்கையை வாழுகின்றனர். ஆக இதை போல பக்தி மார்க்கம் கொண்டவர்களும் நாம் உண்மையின் உணர்வை அருள் ஞானிகள் காட்டிய நிலைகளை நாம் நுகராது, அதை வளர்த்திடாது, அதனுடைய நிலைகள் நாம் தனியப்படும் போது நமக்குள் அந்த அஞ்ஞான வாழ்க்கையை பக்தி மார்க்கம் வளரும். ஆகவே ஆலயத்தில் சென்ற பின் இந்த தீப ஆராதனை காட்டும் போது இந்த ஆலயம் வருவரெல்லாம் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும். அவர் குடும்பம் எல்லாம் பொருளறிந்து செயல்படும் தன்மை பெற வேண்டும். நான் தொழில் செய்யும் இடங்களெல்லாம் அனைவரும் பொருளறிந்து செயல்படும் தன்மை பெற வேண்டும். நாம் பார்ப்போரெல்லாம் பொருளறிந்து செயல்படும் தன்மை. ஏனென்றால் தீப ஆராதனை காட்டும் போது அங்கு இருக்கக்கூடிய பொருள்கள் தெரிகின்றன. பொருள் தெரிந்த பின் அந்த தெய்வத்தை பார்க்கின்றோம். இந்த தெய்வம் நல்லது செய்தது என்று துவைதம் உருவமாக்கி தான் எண்ணத்தை எடுத்து அது காவியமாக்கி படிக்கும்போது நாம் பத்திரிகையில் படிக்கும்போது எப்படி இந்த உணர்ச்சியை தூண்டி நம்ம எரியாத கொள்ளையர்கள் வந்து விடுவார் என்ற உணர்ச்சியின் தன்மை நாளை என்ன செய்யும் இந்த உணர்வு தோன்றுகின்றது. இந்த உணர்வின் தன்மை வளர்ந்த பின் நாம் அச்சுறுத்தி வாழும் நிலைகள் வருகின்றது. ட்ரெயினிலோ அல்லது வாகனங்களில் செல்லப்படும் போது இந்த உணர்வுகளை அதிகமாக தூண்டி நாம் நுகர்ந்தறிந்த உணர்வு அந்த அணுக்களுக்கு அது வீரிய உணவாக ஊட்டி நமக்குள் அச்சுறுத்தும் அணுக்களை வளர்த்து இந்த உடலையே பறிகொடுத்த உணர்வு கொண்டு நல்ல உணர்வையை நாம் பறிகொடுத்து விடுகின்றோம். அவன் பொருளை பறிகொடுத்தான், உடலை பறிகொடுத்தான். நாம் நுகர்ந்த உணர்வு நமக்குள் கடும் நோயாக வரத் தொடங்கி விடுகிறது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுவதற்குத்தான் அந்த சிலையை உருவாக்கி காவியத்தை படைத்து கருத்தினை நுகரும்படி நுகர்ந்த கருத்து அந்த உணர்வின் தன்மை இயக்கமாகி அந்த உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் நல்ல அணுக்களை உருவாக்கி பகை உணர்வை அகற்றி நம் சொல் பிறரை காக்கும் நிலை வருகின்றது. நாம் தெய்வமாக வேண்டும் என்ற முறைத்தான் அங்கு வகுக்கப்பட்டது. அதன் வழி நாம் நடந்தோம் என்றால் நாம் தெய்வமாகின்றோம். நாம் தெய்வமாகும் முறையைத்தான் ஆலயங்களை பதிவு செய்தோம்.
அந்த சிலையை பார்க்கும்போது இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும், இந்த தெய்வ நிலையை நான் பெற வேண்டும், இந்த ஆலயம் வருவரெல்லாம் தெய்வ குணத்தை பெற வேண்டும், அவர்கள் இந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும், அவர் குடும்பமெல்லாம் இந்த தெய்வ குணத்தை பெற வேண்டும், அவர் குடும்பங்களை தெய்வ நிலைகள் பெற வேண்டும் என்ற உணர்வினை நாம் எடுத்து நாம் அனைவரும் பழகியுள்ளோம். வெறுப்பு விருப்பு கொண்டோர்தான் பலருடைய நிலையை சந்தர்ப்பத்து நமது குழந்தைகளை தவறு செய்துவிடும். அவனை உணரவும் நழுவும் போது நமக்குள் பகமை வருகின்றது. அதே போல தொழிலின் நிலைகளையும் தொழிலில் சந்தர்ப்பத்தால் ஒருவருக்கொருவர் குறை கூறும் உணர்வு வருகின்றது. அந்த குறை கூறும் உணர்வுகளை மாற்றுவதற்காக அந்த அருள் தெய்வம் நாம் பெற வேண்டும். இந்த உணர்வின் தன்மை எடுத்து பகைமை கொண்ட உணர்வுகள் வளர்ந்துடாது, அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் கலந்து தன் உடலுமுள் படர வேண்டும். இந்த தெய்வ குணத்தை பெற வேண்டும், இந்த தெய்வ நிலையை அடைய வேண்டும். நாம் பார்க்கும் அனைவரும் இந்த தெய்வ குணத்தை பெற வேண்டும், அந்த தெய்வ நிலையில் பெற வேண்டும். நாம் தொழில் செய்யும் இடங்களிலும் இந்த தெய்வ குணம் பெற வேண்டும், அங்கே தெய்வ நிலைகள் அடைய வேண்டும். அந்த வைரத்தைப் போல என் வாழ்க்கை ஜொலிக்க வேண்டும். நாம் பார்ப்போர் அனைவரும் வைரத்தைப் போல அவர் வாழ்க்கை ஜொலிக்க வேண்டும். ஆக இதை போன்று வைரத்தைப் போல் அவர் செயல் என் செயல் ஜொலிக்க வேண்டும். நாம் பார்ப்போர் அனைவரும் வைரத்தைப் போல ஜொலிக்க வேண்டும். இதை போல இந்த ஆலயம் வருவரெல்லாம் இந்த வைரத்தைப் போல அவர் வாழ்க்கை ஜொலிக்க வேண்டும், அவர் செயல் ஜொலிக்க வேண்டும், அவர் குடும்பம் எல்லாம் மகிழ்ச்சி பெறும் சக்தி பெற வேண்டும் என்று இந்த உணர்வை எண்ணி நாம் எண்ணினால் ஓம் நமச்சிவாய். இந்த உணர்வின் நுகரப்படும் போது அந்த உணர்வின் தன்மை கொண்டு அணுவாக உருவாக்குகிறது. எதனின் உணர்வை நாம் நுகர்ந்தோமோ அதன் உணர்வை மீண்டும் நினைவாக்கப்படும் போது அந்த நல்ல உணர்வு ஊட்டும் அணுக்களின் தன்மை வருகின்றது. நமக்குள் பகமை கொண்ட உணர்வுகளை மாற்றுகின்றது. நமக்குள் உடல் நலம் பெறும் சக்தியும் வருகின்றது. ஆகவே ஆலயத்தின் பண்புகளை நாம் இவ்வழியில் நாம் பயன்படுத்தல் வேண்டும். அடுத்து நாம் அங்கே தங்க ஆபரணை அணிந்திருக்கும் தங்கம் மங்காத என்ற நிலையை நாம் பார்த்திருக்கின்றோம். இது துவைதம். தங்கத்தைப் போல என் மனம் மங்காதிருக்க வேண்டும். காரணம், பலருடைய நிலைகளை வேதனைகளையும் வெறுப்புகளையும் நுகர்கின்றோம். நம் ஆன்மாவாக மாறுகின்றது. அதே சமயத்தில் நாம் நுகரப்படும் போது நம் மனமும் மங்கி விடுகின்றது. ஆகவே அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் நான் பெற வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும். தங்கத்தைப் போல என் மனம் மங்காத நிலைய வேண்டும். நாம் பார்ப்போர் அனைவரும் மகிழ்ச்சி பெறும் தன்மையும் தங்கத்தைப் போல மனம் மங்காத நிலை பெற வேண்டும். இந்த ஆலயம் வருவாரெல்லாம் இந்த நிலை பெற வேண்டும் என்று நான் சந்தித்தோர் பார்த்தோர் உணர்வுகள் நமக்குள் வெறுப்பின் தன்மையோ பாசத்தால் வேதனையின் தன்மை நுகர்ந்திருந்தாலும் அந்த உணர்வின் தன்மை அனைவருக்கும் பெற வேண்டும் என்று எண்ணும் போதும் அவர் உணர்வுகள் நமக்குள் இருப்பதால் இந்த உணர்வின் தன்மை அங்கு இணைந்து நமக்குள் தீமை செய்யும் நிலைகளை அதை அடக்குகின்றது. இதுதான் ஆலய பண்பு. இதன் வழி நாம் செயல்படவில்லை என்றால் இன்று அபிஷேகத்தை செய்து அந்த பூசாரிக்கு காணிக்கை கொடுத்து அவன் வரம் வாங்கி தருவான் என்று அஞ்ஞான வாழ்க்கையை தான் வாடுகின்றான். நான் தன் இச்சையாக எடுக்கும் உணர்வை நம் உயிர் உருவாக்குகிற என்ற நிலையை மறந்துவிட்டோம். கனியைப் போன்ற சுவையான சொல்லும் செயலும் பெற வேண்டும். என் ஒன்று, நாம் அந்த கனியை பார்க்கும்போது கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும். இந்த ஆலயம் வருவரெல்லாம் இந்த நிலை பெற வேண்டும். நான் தொழில் செய்யும் இடங்களிலும் என் சொல் இனிமை பெற வேண்டும். அவர் வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழும் நிலை பெற வேண்டும். நாம் பார்க்கும் குடும்பமெல்லாம் இந்த நிலை பெற வேண்டும். ஆக நமக்குள் எல்லாவற்றையும் இணைத்து மகிழும் உணர்வை நமக்குள் வளர்க்கின்றோம். ஆக பகமை கொண்ட உணர்வு வந்தாலும் இதை மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தியும் மகரிஷிகள் காட்டிய அருள் உணர்வும் எனக்குள் வளர்ந்து எனக்குள் மகரிஷின் அருசக்தியும் மலரைப் போல மனம் மகிழும் என்ற சக்தி என்னிலே பெற வேண்டும். இந்த ஆலயம் வருவரெல்லாம் மகரிஷிகளின் அருசக்தியும் மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இந்த உணர்வின் தன்மை நாம் தொடர்வோம் என்றால் அவர்கள் நலம் பெற வேண்டும் என்று இந்த மகரிஷிகள் இல்லை என்றால் வெறும் பக்தி ஒன்றுக்கும் உபயமற்றது. நல்ல குணங்கள் தான் தெய்வத்தை வாட்டியது. ஆக இதை ஒரு பாலில் விஷத்தை கலந்தால் எப்படி விஷத்தின் தன்மை கொண்டு நல்ல குணத்தை மாற்றி விடுகின்றதோ, நாம் வேதனை என்ற உணர்வு நுகர்ந்தால் நம் நல்ல குணங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். நல்லதை செய்வோம் என்று அந்த தெய்வத்தின் பெயரால் பல தர்மங்களும் செய்து பலர் பண்பு கொண்டு ஆலயங்களில் செல்வாரெல்லாம் பல தர்மங்களை செய், உனக்கு அந்த தெய்வம் பாதுகாக்க வேண்டும். ஆனால் பல தர்மங்களை செய்யப்படும் போது அவர் படும் வேதனைகளைத்தான் அதிகமாக நுகர்கின்றனர். விஷயத்தின் தன்மை வளர்ந்தான் பரிவு கொண்ட மனிதன் அவர்கள் நுகரப்படும் போது இந்த பரிவு அழிந்து விடுகின்றது, விஷத்துக்குள் சிக்கி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மீள்வதற்காக எந்த துருவ மகிழ்ச்சி நம்மளுக்கு காட்டினாலும் அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும். இந்த மலரைப் போல மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும். மகிழ்ச்சிகளின் அர்வட்டத்தில் நான் வாழ வேண்டும். நான் பார்ப்போர் குடும்பங்களின் மகிழ்ச்சியின் அசக்தி படர வேண்டும். மலரைப் போல மனம் பெற வேண்டும். அவர் குடும்பங்களில் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும். நான் தொழில் செய்யும் இடங்களிலும் மகிழ்ச்சியின் அசக்தி படர வேண்டும். மலரைப் போல மனம் படர வேண்டும். அங்கு நான் தொழில் செய்யும் இடங்களில் அனைவரும் மலரைப் போல மனமும் மகிழ்ச்சியின் அர்வட்டத்தில் வாழ்ந்து தெளிந்த மனதுடன் மகிழ்ந்திடும் உணர்வுடன் தொழில் வளம் பெருக வேண்டும் என்ற உணர்வினை நாம் வளர்த்தல் வேண்டும். நான் கீதையிலே நீ இதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றேன். குடும்பத்தில் பகமை உணர்வு வரும். இதனின் தனை கொண்டு செயல்பட செல் தொழில் செல்வோம். இந்த பகமை உணர்வு கொண்டு நாம் அங்கே செயல்படும் போது இருண்ட நிலை உருவாக்கும். ஆக தொழில் செய்யும் நம்ம நிமித்தம் அந்த சீராக செயல்படுத்த முடியாது. ஆக மேலதிகாரியோ நம்மை கடிந்து பேசும். ஆக கடிந்து பேசும்போது நம்மை கண்டு அவர் நுகர்ந்தாலும் கடிந்து பேசும் உணர்வு அவருக்குள் விளைகின்றது. நம்மை பார்க்கும் போதெல்லாம் கடிந்து பேசும் நிலை வருகின்றது. ஆனால் அவரை பார்க்கும் போதெல்லாம் வெறுக்கும் உணர்வு வளர்கின்றது. இதன் உணர்வை தொடர்ந்து கொண்டால் தொழிற்சாலைகளில் நாம் சீராக தொழில் செய்ய முடியாது. ஆகவே இதை போல நமக்குள் பண்பற்ற நிலைகளை நம்முள் அறியாது போகும் இந்த நிலைகள் வந்து ஆலயங்கள் அழைத்து அனைவரும் நம் நலம் பெற வேண்டும், அனைவருக்கும் அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்று பொருள் காணும்படி. ஆக இந்த உணர்வை நாம் எண்ணினால் இந்த உருவத்தை பார்க்கும்போது துவைதம், நுகர்ந்தறிந்தால் அத்வைதம். உணர்வின் தன்மை நுகரப்படும் போது விசிஷ்ட அத்வைதம். உணர்வின் தன்மை அணுவாக்கும் போது மீண்டும் நினையும் போது நம் முன்னின்றே உணர்வுகள் நம்மை இயக்குகின்றன. இன்று உதாரணமாக ஒரு பாடத்தை படித்துக் கொண்டால் உணர்வின் தன்மை தெளிவாக்கப்படும் போது உள் நீண்டி மீண்டும் நினைவாக்கப்படும் போது உணர்வின் தன்மை நம்மை இயக்குகின்றது. அந்த உணர்வின் செயலால் நம்ம உடலை இயக்குகின்றது. அதுதான் விசிஷ்டாத்வைதம் என்று. நாம் அத்வைதம் என்ற நிலையில் துவைதத்தை பார்க்கின்றோம், உருவத்தின் உணர்வை அறிகின்றோம், அறிந்த உணர்வு நகர்கின்றோம், உணர்ந்த உணர்வு நமக்குள் உருவாகின்றது. மீண்டும் உருவான நிலைகளை மீண்டும் நினைப்படுத்தும் போது இது உடலான பின் மீண்டும் நமக்குள் எண்ணத்தின் தன்மை நம்முள் நின்றே நம்மை இயக்குகிறது. அதான் வேதங்களை கூறி இந்த மூலங்களின் வழிப்படி நாம் செயல்பட்டோம் என்றால் தவறான வாழையில் அழைத்துச் செல்லும் தவறான வழிகளில் மந்திரங்களை சொல்லி நான் ஜெபித்து சக்தியை பெறுவேன் என்ற ஒரு நிலையிலும் இறந்தால் அதே மந்திரத்தையும் அதே புகமூட்டத்தை ஊற்றினால் அடுத்த ரசம் கைவல்யமாகும். அதனை பின்பற்றி மந்திரத்தை ஜெபித்தால் நாம் மடிந்தால் அதன் நிலைதான் ஆகும். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபட்டு அருளொளி உணர்வுகள் நமக்குள் பெற வேண்டும் என்றும் அருள் ஆனந்தம் அனைவரும் பெற வேண்டும் என்று ஏங்கி இந்த உணர்வை செயல்படுத்துவோம். அந்த செயலுக்கு சக்தி ஊட்ட நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை முன்னேற வெல்லும் தீமைகளை வென்று உணர்வை ஒளியாக மாற்றி இன்றும் துருவ நட்சத்திரமாகவும் சப்த ரிஷி மண்டலங்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அருள் மகிழ்ச்சி உணர்வை உங்களுக்குள் செலுத்தியுள்ளோம். உணர்வை நுகர்ந்து உள்ளேன். உணர்வின் அணுத்தன்மை பருகும் சக்தியும் பெற்றுள்ளேன். இதன் தடை கொண்டு நாம் அனைவரும் ஏகோபித்த நிலை கொண்டு நாம் தியானித்து நம்முடன் வாழ்ந்து வளரும் போதும் அவருடைய உணர்வுகள் நமக்குள் பதிவு உண்டு. ஆனால் உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் அருளின் சுடராக நமக்குள் வலிமை கொண்டு நம்முடைய நினைவின் ஆற்றலை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்தால் இந்த உணர்வின் தன்மை அவர் உணர்வின் துணை கொண்டு அருள் உணர்வின் துணை கொண்டு இரண்டையும் இணைத்து அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்யலாம். உடல் பெறும் உணர்வு அவர் கரைத்தது போன்று இனி உடலில்லா நிலைகளும் நம்முடன் வாழ்ந்த உணர்வின் அணுகி வாழ்ந்த நிலையும் அறிவின் தன்மை ஊட்டிய உணர்வும் ஒன்றாக இணைத்து உணர்வின் தன்மை ஒளியாக மாறும். ஆகவே இன்று நாம் முந்தி செய்ய தவறிய நிலைகள் கொண்டு நாம் இது வழி கொண்டு இன்று கணவன் மனைவி இழந்திருந்தாலும் மனைவின் ஆன்மாவை இதன் முறைப்படி செய்தால் அடுத்த உணர்வு உடல் வரும் உணர்வு கருகின்றது. அந்த உணர்வின் தன்மை இதே போல தியானத்தில் எடுத்தால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த உடலை விட்டு சென்றால் மனைவி இருக்கும் பக்கம் அங்கு அழைத்து செல்லும். அந்த உணர்வின் தன்மை ஒளியாகும். என்று மனைவியின் தன்மை கொண்டு நாம் அதிகமாக பாசமாக இருப்பேன் என்றால் மனைவியின் ஆன்மா அவருடைய உணர்வு நமக்குள் இருந்தால் அந்த ஆன்மா இங்கே வந்துவிடும். மனைவி நினைவாற்றலை கூட்டும், அந்த உடலில் வந்த நோயைத்தான் கூட்டும், செயலற்றதாக மாற்றும், நமக்குள் தீய வினைகளை அழுத்தும். ஆக மின் நாம் விழுந்த பின் இருவுயிரையும் பிரித்துவிடும். உணவின் தன்மை வாழும் தன்மை இழக்கச் செய்யும். ஆக அங்கே வளைந்த நோயும் பாசத்தால் உணர்வின் தன்மை வேதனை உருவாக்கியதான் விஷயம். ஆக மனிதன் இதை போன்ற நிலைகளிலிருந்து இதை தொடர்கொண்டு நாம் துருவ தியானத்தில் எடுத்தோம் இந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்தின் இணை செய்தால் உணர்வுகள் கரைகின்றது, அருளின் உணர்வாக மாறுகின்றது. இதை போல நம் வாழ்க்கையில் அவர் ஒளியாகிவிட்டார். பின் இங்கிருக்கும் அவருடன் வாழ்ந்தவர்கள் இந்த உடலை விட்டு இதே போல நாம் எண்ணிக்கொண்டிருந்தால் இந்த உணர்வின் துணை கொண்டு நம்மை அங்கே அழைத்து சென்று கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைந்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி வினரின் நஞ்சினை ஒளியாக மாற்றும் திறன் பெறுகின்றனர். ஆக சத்தியவான் சாவித்திரி கணவனுடன் ஒன்றிய நிலைகள் வரப்போகும்போது இன்னொரு உடலுக்குள் செல்லாதபடி இந்த உணர்வின் தன்மை வளர்த்துக் கொள்ளும் முறைதான் தியான நிலைகளில் துருவ தியானம். இதை போன்ற உணர்வினை நாம் உருவாக்குவதற்குத்தான் பௌர்ணமி முழு நிலா போன்ற ஆவது போல மனிதன் நமக்குள் வரும் இருளை அகற்றி அருள் ஞானியின் உணர்வை நமக்குள் சேர்த்து இருளை அடக்கி இந்த உயிர் கணவனும் மனைவி ஒன்றாக இணைந்து பிறவியில்லா நிலைகள் என்ற இன்று முழுமையான நிலைகள் அடைதல் வேண்டும். நிலாவில் மற்ற விஷத்தன்மை கொண்டு மற்ற கோளின் தன்மை மறைவந்தான் அது சிறுக சிறுக அந்த நிலாவும் இருளடைகின்றது. ஆக நமது வாழ்க்கை பண்பு கொண்ட நிலைகள் கொண்டாலும் பிறருடைய கஷ்டமோ நஷ்டமோ நுகரப்படும் போது நமது நல்ல குணங்கள் மறைந்தே விடுகின்றது. இதனால் நோயாக வருகின்றது. மனிதன் உருவையை மாற்றி விடுகின்றது. மீண்டும் தேய்பிறையாக இதற்கு தக்கவாறு மாற்று உடலை அமைத்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள்வோம் என்று உறுதி கொண்டு இன்று நாம் மூதாதைகளுடைய ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்தில் நினைப்போம். அருளின் உணர்வை நாம் நுகர்வோம். அது வலுகொண்ட உணர்வை நமக்குள் வளர்ப்போம். அவர்களை ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் நாம் இணைக்கிறோம். இதற்கு முன்பு செய்ய தவறினாலும் ஒவ்வொரு உடலுக்குள் புகுந்திருந்தாலும் இதன் வழி நாம் எண்ணத்தை வளர்த்துக் கொண்டு தற்சமயத்தில் நாற்பத்தெட்டு நாளுக்குள் வருவோரை இந்த உடலை விட்டு இன்னொரு உடல் புகாது தடுக்கலாம். ஆனால் அதே சமயம் இந்திய நிலைகளில் இன்னொரு உடலுக்குள் சென்றாலும் நாம் காலை துருவ தியானங்களில் நம்முடன் நம்முடன் வாழ்ந்த அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்றால் இதன் உடலை விட்டு எந்த ஆன்மாக்கள் சென்றாலும் பெரும்பகுதியான ஆன்மாக்கள் வெளிவந்த பின் அவருடைய உணர்வு உங்களுக்குள் இருப்பதனால் இதன் வழிகொண்டு அவர்களுடைய ஆன்மாக்களை பிறவில்லா நிலைகள் செய்யலாம். இன்று கடலை கரைச்சி பாவங்களை போக்கும் என்றும் விநாயகரிடம் சென்று அதாவது தீப ஆராதனை செய்து ஆக நெய் தீபம் இட்டு அங்கே அர்ச்சனை செய்தால் அம்மோட்ச தீபம் என்று இப்படி தவறான நிலைகள் அஞ்ஞான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும். இந்த உடலின் இச்சைக்கே வாழ்கின்றோம். ஆறு ஒளியின் உணர்வை நாம் பெருகும் தகுதி பெற்ற கார்த்திகேயா ஆகிய அனைத்தும் அறிந்திடும் நிலை பெற்றும் தன் உடலை பாதுகாத்து உணர்வின் அறிவை மங்காது அருளி சுடராக நமக்குள் அழைத்து கருவில்லா நிலை அடைய செய்யும் இந்த மனித உடல் பெற்றதும் அருஞானிகள் ஆற்றிய வழிகள் நாம் ஆலயங்களுக்கு இதே போன்று சென்று காலை துருவ தியானத்தை நாம் மேற்கொண்டு கணவனும் மனைவியும் அவருக்கு பெற வேண்டும் என்ற இருவரும் ஒன்றி இதன் வலிமை கொண்டு தன்னுடன் வாழ்ந்த அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணை இன்று பௌர்ணமி என்று இந்த நாளில் நாம் அந்த அருளொளி சுடராக நமக்குள் வளர்த்து நம்முடன் வாழ்ந்த உணர்வுகளை நாம் ஆயிரக்கணக்கோர் இந்த உணர்வு தொடர் கொண்டோர். ஆகவே நாம் ஒருவருக்கொரு கலந்த உணர்வு கொண்டு அவருடைய நினைவாற்றலை கூறி இந்த உடலின் தன்மை விட்டு அகன்ற பின் நாம் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்றால் இந்த உணர்வு அங்கே செல்லுகின்றது. அதன் அருகிலே செல்லும் போது உடல் உணர்வு உணர்வுகள் கரைகின்றது. வெளியின் சுடராக அவர்கள் வாழ்வது போல் அவர் ஈர்ப்போட்டத்தில் வாழ்கின்றது. ஆகவே நாம் அடிக்கடி எண்ணும் போது அந்த சப்தரிஷி மண்டலங்களும் அதன்படி சென்ற துருவ நட்சத்திரத்தின் நிலை, துருவ நட்சத்திரம் ஆவதற்கு முன் துருவ மகிழ்ச்சியான நிலையும், ஆனால் துருவ மகிழ்ச்சி ஆவதற்கு முன் அகசின் நிலைகளில் நஞ்சினை வென்ற உணர்வின் தொடர்கின்ற இந்த அலைகள் இருப்பதனால் அவ்வப்போது நாம் இதை எண்ணும் போது அவன் அகசின் தன் வாழ்க்கையின் நஞ்சினை வென்றது போல நாம் ஒவ்வொரு நிமிடத்திலும் அருள் மகிழ்ச்சி உணர்வு பெற வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை வென்றிடும் அருள் உணர்வை துருவன் நுகர்ந்தது போல உருவாக்கும் தன்மை பெறுவதும் உணர்வின் தன்மை ஒளியானது போல நம்முடைய எண்ணங்கள் கூர்மையாக்கப்படும் போது அதன் வழி பிறவியில்லா நிலையை அடையலாம். அதை பெறுவோம். அதை பெற நாம் தியானிப்போம் என்று பிரார்த்தித்து இப்போது தியானிப்போம். நமது குரு காட்டிய அருள்வழியில் அருமையான சக்தியை நீங்கள் பெற்று உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத வேதனையோ சலிப்போ சஞ்சலமோ நோய்களை கண்டுணர்ந்து பார்க்கும்போது அந்த உணர்வை நுகர்ந்து அவர்களுக்கு உதவி செய்தாலும் நுகர்ந்த உணர்வுகள் உங்களில் விளைந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் விளையாது தடுக்க இப்போ உங்களில் பதிவு செய்த அருள் சக்தியின் துணை கொண்டு அடுத்த கணமே மகிழ்ச்சிகளின் துருவ மகிழ்ச்சியின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா பெற வேண்டும் என்று ஏங்கிவிட்டு எந்த நோயுற்றோரை பார்த்தீர்களோ மகிழ்ச்சியின் சக்தி அவர் உடலிலே படர வேண்டும். அந்த உடல் உள்ள நோய் நீங்கி அவர்கள் உடல் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். ஆகவே இதை எடுத்து நமக்குள் வராது தடுத்து இந்த உணர்வின் தன்மை அவர் உடலுக்குள் பாய்ச்சப்படும். ஒரு கஷ்டம் என்று சொன்னால் அது உணர்வை நுக நுகர்ந்தால் மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்று ஏங்கிவிட்டு அடுத்து அவர் உடலில் குடும்ப கஷ்டங்கள் நீங்கி அவர்கள் தொழில் வளம் பெருக வேண்டும் என்று எண்ணம். ஒரு குடும்பத்தில் சங்கடம் என்று உணர்வுகளை பரவிவிட்டால் அடுத்து அவர்கள் சொல்லும் போது கேட்டுவிட்டால் அந்த சங்கட உணர்வு ஆனால் உங்க குடும்பத்திலும் இந்த சங்கட உணர்வு வளர்ந்துவிடும். இதை போன்று வளராது தடுக்க இப்போது தியானத்தால் கிடைத்த சக்தியின் துணை கொண்டு அடுத்த கணம் மகிழ்ச்சியின் சக்தி கொண்டு அதனை செயலற்றதாக்கி அருள் உணர்வின் தன்மை கொண்டு அவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியின் சக்தி வளர வேண்டும், அவர் குடும்பத்தில் நலம் பெற வேண்டும் என்று. தொழில் நிலையிலும் சிறுக நஷ்டம் என்று சொன்னாலும் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று நமக்குள் எண்ணி அதை அதை வளராது தடுத்து தொழில் நஷ்டம் என்று சொன்னவருடைய நஷ்டம் என்று சொல்லாது மகிழ்ச்சியின் சக்தியால் உங்களுக்குள் அந்த உணர்வின் வழியில் நஷ்டமில்லாத நிலைகளும் உங்கள் தொழில் வளம் பெறுகுவீர். மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி பெறுங்கள், உங்கள் வாழ்க்கையில் தொழில் வளம் பெருகும் என்று சொல்லுங்கள். அவர் நஷ்டம் என்று கேட்ட உணர்வை நீங்கள் நுகர்ந்தால் உங்கள் தொழில்களிலும் இந்த உணர்வுகளை தோற்றுவித்து உங்களை நஷ்டவாளியாக்கிவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து மீள கொடுத்த தியானத்தை சீராக பயன்படுத்தி அறுவழியில் இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றி நாம் அதை துருவ மகிழ்ச்சியின் ஆற்றலை பற்றுடன் பற்றினால் நாம் பிறவியில்லா நிலைகள் அடைகின்றோம். இந்த வாழ்க்கையில் நமக்கு தீமை என்ற உணர்வுகள் அதிகமாக பற்றிவிட்டால் இந்த பற்றின் தன்மை கொண்டு நாம் மீண்டும் பிறவியின் நிலைக்கு வருகின்றோம். நோயின் உணர்வுடன் தொடர்கின்றோம். மனித உறவை அழிக்கத்தான் உதவும். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து மகிழ்ச்சியின் ஆற்றலை உங்களில் பெருக்கி அதை பற்றுடன் பற்றி இந்த வாழ்க்கையிலும் பகமைகள் அகற்றி அருள் ஞானத்துடன் நீங்கள் வளர்ந்து இங்கே வரும் தீமைகளை பற்றற்றதாக்கி அருள் உணர்வை பற்றுடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கிறேன். ஓம் ஈஸ்வரா குருதேவா.
பற்றற்றதாக மாற்றி அவள் மகிழ்ச்சிகளின் அல்வட்டத்தில் வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையில் மலரைப் போல மனம் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற்று மகிழ்ச்சிகளின் அல்வட்டத்தில் வாழ்ந்து இந்த உடலிலேயே பிறவியில்லா நிலைகள் உருவாக்கி என்றும் பேரின்ப பெருவாழ்வு என்ற நிலையை உருவாக்கி உங்கள் வாழ்க்கையில் பேரின்பம் பெறுவீர் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.